எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்ப சொல்ல போற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அ இந்த நான்கு உணவுகளையும் மீந்து போனா சாப்பிடவே கூடாது. ஏன்? அத பத்தி தான் சொல்லப் போறேன். மீந்து போன ப- மற்றும் நெடுநாட்கள் வைத்து சாப்பிடும் உணவுகள் நமது உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பவை தான். நான் உணவுகளை வீணடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல நாட்களாக அதை வச்சு சாப்பிடுறோம். இது வந்து உடலுக்கு நஞ்சை விளைவிக்கும் தன்மை என்பதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. சில உணவுப் பொருட்களை ஃப்ரிட்ஜில் அதிகமா அதிக நாள் வச்சிருக்க கூடாது. சில உணவுகளை மீந்து போய் சாப்பிடவே கூடாது. அப்படி என்ன உணவுகளை மீந்து போய் சாப்பிடக்கூடாதுங்கிறத தான் நான் சொல்ல போறேன். காய்கறிகள்ல பாத்தீங்கன்னாக்கா beetroot, நாம் நிறைய காய்கறிகளை வாங்கி வாரக்கணக்கில் ஃப்ரிட்ஜில் வைத்து உபயோகிப்போம். ஆனா சில வகை காய்களுக்கு நஞ்சை உற்பத்தி செய்யும் பண்பு இருக்குது. beetroot பசலைக்கீரையை அதிக நாட்கள் வைத்திருந்தோம்னாக்கா அவை நைட்ரேட்டை உற்பத்தி செய்யுமாமா. இதனால இவை காய்களிலேயே தங்கி அதனை சாப்பிடும்போது உ- உடல்ல வந்து நைட்ரேட் நச்சை அதிகப்படியாக உண்டாக்கி செல்களை சிதைக்குமாமா. ஆகவே இந்த காய்கறிகளை அதிக நாட்கள் வச்சிருக்க கூடாதாமா. ஓகேவா? அடுத்ததா chicken. சிக்கன்ல அதிக புரதம் இருக்குது. இதுல ரெண்டு நாளைக்கு மேல உபயோகிக்கவே கூடாது. குறிப்பா திரும்ப திரும்ப சூடு வச்சு சாப்பிடுவது நல்லதே கிடையாது. இதய நோய்கள், கல்லீரல் பிரச்சனை ஆகியவற்றை கொண்டு வருமாமா. அடுத்ததா பார்த்தோம்னா ஆஹ் அரிசி. அரிசியை சமைத்தாலும் தீய பாக்டீரியாக்கள் அரிசியில் பெருக அதிக வாய்ப்பு இருக்கு. அதனை திரும்ப சூடு வைத்தாலும் உயிரோட தான் இருக்குமா. இவை இரட்டிப்பாகி பல்வேறு ஜீரண சம்பந்த நோய்களை உண்டாக்குமாமா. ஆகவே அரிசியை ஒரு முறை தான் சமைக்கணும், திரும்ப சூடு வைக்க கூடாது. வேணும்னா மீந்த அஹ், சாப்பாட்டுல தண்ணி ஊத்தி சாப்பிடுவதால நேர்மறை நன்மைகள் நமக்கு கிடைக்குமாமா. ஓகேவா? அடுத்ததா வெஜிடபிள் எண்ணெய். சூரியகாந்தி எண்ணெய் மற்றும் மக்காச்சோள எண்ணெய் ஆகியவற்றை திரும்ப சூடு வைப்பது போல கெட்டது வேற எதுவுமே கிடையாது. அவற்றில் நிறைவுறா கொழுப்பு அமிலங்கள் லினோலியக் அமிலமாக மாறி இதய நோய்கள், பக்கவாதம் மற்றும் புற்றுநோய்களை தருமாமா. ஆகவே திரும்ப திரும்ப ஒரு எண்ணெயை ஒரே எண்ணெயை சமையலுக்கு பயன்படுத்தவே கூடாதாமா. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.